இப்போ கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாம்பே என்பது MY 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 என குறியிடப்பட்டால் தமிழ்நாடு என்பதன் குறியீடு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டுக்கு கீழே இங்கிலீஷில் கொஸ்டின் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போது பாம்பேங்கிறது MY MY எம்ஒய்னு எப்படி மாறுச்சு, என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம். கேள்வியில் கொடுத்துருக்க பாம்பேங்கிற வார்த்தையை மூணு மூணு லெட்டர்ஸாக பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு மூணு எழுத்துக்களில் பாருங்கள், எம்மு தான் வந்து லாஸ்ட்டாக இருக்குது. எம்மை ஃபஸ்ட்டாக நம்ம எடுத்து எழுதியாச்சு. லாஸ்ட்டு மூணு லெட்டரில் லாஸ்ட்டாக என்ன இருக்குது? ஒய் தான் இருக்குது. அதையும் எடுத்து எழுதியாச்சு. பாம்பேங்கிற வார்த்தையில் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? ஆறு எழுத்துக்கள் இருக்குது. அப்போ ஆறு எழுத்துக்கள் வர்ற மாதிரி இதை மூணு தடவை எழுதுகிறோம், MY MY MY. இப்போ கேள்வியில் கொடுத்துருக்கப்படி என்ன லாஜிக் பயன்படுத்தியிருக்காங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தமிழ்நாடுக்கு வந்து நம்மளே கண்டுபிடிக்கலாம். பாம்பேங்கிறதுக்கு மூணு மூணு எழுத்துக்களாக பிரித்தோமா, அதே மாதிரி தமிழ்நாடுங்கிற வார்த்தையை வந்து மூணு மூணு எழுத்துக்களாக வந்து பிரிக்கணும். மூணு மூணு எழுத்துக்களாக பிரித்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மூணு எழுத்துக்களில் எது லாஸ்ட் எழுத்து? எம்மு. அதை வந்து அப்படியே ஃபஸ்ட்டாக எடுத்து எழுதியாச்சு. ரெண்டாவது மூணு எழுத்துக்களில் பாருங்கள், லாஸ்ட் எழுத்து என்னது? என்னு. அதை வந்து நம்ம ரெண்டாவதாக எடுத்து எழுதியாச்சு. மூணாவது மூணு எழுத்துக்களில் லாஸ்ட் எழுத்து என்ன? யூ. அதை வந்து மூணாவதாக எடுத்து எழுதியாச்சு. அதாவது தமிழ்நாடுங்கிற வார்த்தையில் வந்து எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? ஒன்பது எழுத்துக்கள் இருக்குது. ஒன்பது எழுத்துக்கள் வர்ற மாதிரி எம்என்யூ எம்என்யூ எம்என்யூன்னு எடுத்து எழுதியாச்சு. இப்போது நம்ம கண்டுபிடிச்ச ஆன்சர் வந்து ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஆப்ஷன் டியில் இருக்குது. அப்போ ஆப்ஷன் டி தான் கரெக்டு.